கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உபவாசத்தின் பதினேழாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். தேவனுடைய வார்த்தையை கவனிப்போம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம், உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவனை அறியாத ஒரு மனுஷன் ஆபிரகாம். ஆனால் ஆபிரகாம் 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 என்று ஆண்டவர் கூப்பிட்ட பொழுது தேவ சத்தத்திற்கு செவி கொடுத்து விக்கிரகங்களை செய்து ஆராதனைகளை நடத்துகின்ற தேராகு என்கின்ற தகப்பனுடைய வழிவந்த மகனாகிய ஆபிரகாம் ஜீவனுள்ள தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் புறப்பட்டு வந்த பொழுது ஆபிரகாமுடைய விசுவாசத்தை கவனித்த தேவன் பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் தகப்பனாக, வாக்குத்தத்தத்தின் தகப்பனாக, விசுவாசத்தின் தந்தையாக ஆபிரகாமை வேதத்திலே அறிமுகப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். உன் இனத்தை, உன் ஜனத்தை, உன் தேசத்தை விட்டு புறப்பட்டு வா என்று அழைத்த பொழுது ஆபிரகாம் உண்மையாகவே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொன்னபடி அவர் புறப்பட்டு வந்தார் என்று பார்க்கிறோம். மெய்யான ஆசீர்வாதம் அங்குதான் இருக்கிறது. தேவ சத்தத்தை கேட்டு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தையை கவனித்து அதன்படி ஓடுகிற பிள்ளைதான் உண்மையான ஆசீர்வாதமான பிள்ளை. நமக்கு ஆயிரம் இருக்கிறது, பெரிய வீடு வாசல் வாகனங்கள் இருக்கிறது என்று சொல்லலாம், யாரும் சொல்லலாம். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை நம்பி புறப்படுகிறவன் தான் உண்மையான ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை ஜனமாக காணப்படுகிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைக்கும் உம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரை புறப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திப்பீராக, அவர்களுடைய பேரை நீங்க பெருமைப்படுத்துங்க, பெரிய ஜாதியாக்குவீராக. இன்றைக்கும் அப்படி உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிற பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு அன்பானவர்களே, மே மாதம் பதினைந்து, பதினாறு மற்றும் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம், இருபத்தி ஆறாம் திகதிகளிலே எங்களுடைய சேர்ச்சிலே வேத பாடங்கள் கற்றுக் கொடுக்க இலங்கையில இருந்து இரண்டு பாஸ்டர்ஸ் வருகிறார்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்களும் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.